சீட்டியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்போ எந்திரிச்சுங்க. அப்போ எக்காரணத்து இண்டிவிஜுவல் மட்டும் கொண்ட கூடாது, எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள், கை ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. அப்போ உட்காந்து எந்திரிச்சுங்க. அப்போ ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த
வீரர்களை உற்சாகத்திற்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், படுத்துங்கள்.
ரத்து நினைவு குழு ரத்து
காலையும் சிறந்த காலை.
அப்ப இருசக்கர கமிட்டி கமிட்டி போங்க, மற்றாக போகாதீங்க, கமிட்டி போங்க. நல்லா சோறா கைதட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கேட்டிருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
ரத்து நினைவு குழு ரத்து பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு.
சீட்டியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்போ எந்திரிச்சுங்க. அப்போ எக்காரணத்து இண்டிவிஜுவல் மட்டும் கொண்ட கூடாது, எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்போ காயப்பட்டவர்களுக்கு
ஆம்புலன்ஸ் போக வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
அப்போ கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் இறக்கிங்க. ஒரு ஆள் காயப்பட்டிருக்காருன்னா ஒரு ஆள் இறக்கிங்க. நேரம் ஓகே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு விடுவதற்கு காலை. அப்போ சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. சீட்டி அடிகள், கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நம்ம
காலையும் சிறந்த காலை.
அப்ப இருசக்கர இருங்க, டூ வீலர் இருங்க, அப்போ ஆம்புலன்ஸ் போக. அப்போ டாடா ஏஸ் வாடி வாசல் இருக்க டாடா ஏஸ் எடுங்க.
அப்போ அப்போ இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, அப்போ உட்காரக்கூடாது. எந்திரிச்சுங்க. சீட்டி அடிகள், கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் அப்போ இண்டிவிஜுவலா எக்காரத்தை கொண்டு உட்கார்ந்து கூடாது, கவனமா இரு.
அப்போ முன்னாடி முன்னாடி இருக்க முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருக்கா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக. அப்போ ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. அப்போ உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. அப்போ ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக அப்போ எந்திரிச்சுங்க. சீட்டியை கை தட்டுங்க வீரர்களை.
கமிட்டி கமிட்டி போங்க, மற்றாக போகாதீங்க, கமிட்டி போங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
மாவட்டம் மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் அண்ணன் கே ஆர் we Radhakrishnan அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை ஏறி புல்வ நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தாய் நாட்டை மீட்டெடுப்பதற்காக தன்னுயிர் நித்தம் செய்த வீர தமிழர்கள் வாழ்ந்த மன்னான் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கிங்க, போய் காயப்பட்டிருந்தீங்கன்னா அப்ப கமிட்டி போவாங்க, கமிட்டி போயிடலான்னு பாருங்க. எப்ப சப்ஸ்டியூட் இறங்கியாச்சுன்னா கையை தூக்கி இறங்கினா சப்ஸ்டியூட் உட்கார்ந்து பாப்பா, சப்ஸ்டியூட் உட்கார்ந்து விழா கமிட்டி பாத்துக்குவாங்க. விழா கமிட்டி வாங்க பாப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சர்ச்சூர் கை தூக்கிட்டு இறங்குங்க. சர்ச்சூர் யாரு கை தூக்கிட்டு இறங்குங்க.
சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி இருந்தா கை தூக்கி இறங்கியா. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உறுத்தாக்கி அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகின்ற காலையின் உரிமையாளர்களுக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு நிலை அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, ஒளிப்பதிவாளர்களுக்கு மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, மருத்துவ குழு சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு, கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மரத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்க்க அன்பு சொந்தங்களுக்கும், இப்படி முன்னாடி நின்று மறைச்சிக்கிட்டு இருக்க அன்பு சொந்தங்களுக்கு தருணத்திலே கோடான கோடி நன்றி கரங்களை உரித்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, பலவில நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, காளையினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருவாதவூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு கூட வாடிவாசல் வந்திருக்கப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கிரவுண்ட் முடிவுக்குள்ள வந்திருக்க ரம்பு பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கப்ப காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு. அந்த மந்த கருப்பசாமி அருளால் ஆடுது வாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறம் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்துகின்ற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உடலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே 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 விழா கமிட்டி போய் தண்ணி கொண்டு கொடுக்கணே. சப்ஜெக்ட உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. விழா கமிட்டி பாருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காந்த உடஞ்சிச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
தாய் நாட்டிற்காக தன் உயிரை நீத்தம் செய்த வீர மறவர்கள் உலகம் அண்ணா சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட,
இயற்கையே தலைவணங்கிய சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியவர் உடல் ஓங்கிடா. மல்லா கோட்டை நாடு கே ஆர் we construction உரிமையாளர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட பாகை வாய்க்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர் போட்டியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரப்பு பிரபா நினைவுக்குள்ள வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு துடிப்பான காளையா
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காளை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு துட்டிப்பான காளையா துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா?
கட்டுகள் மேனியா கருமை நிற நாயகனா?
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா?
ஐயன் வளர்த்த காளையா? ஐயா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா? அப்போ ஆம்புலன்ஸ் சுத்தி இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துக்கப்ப.
நூத்தி எட்டு போறதுக்கு இடையூறு பண்ணிடாது எக்காரணத்தை கொண்டும்.
ஆம்புலன்ஸ் சுத்தி இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்திருக்கா.
என்னம்மா?
வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு இருக்கக்கூடாது.
ஹலோ,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்ற லாஸ்ட்
இந்த வரேன் வரேன் ஒரு அரை மணி நேரம் வரேன்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்
வரேம்மா, ஒன்றும் கேட்கலம்மா, வரேம்மா.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி விழா குழுவின் ஆணைக்கிணங்க இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி ஆடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மதுரை மாவட்டம் புண்ணிய பூமியா வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காலை அருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இருக்கேம்மா, நான் ஒக்கப்பட்டில் இருக்கேம்மா. இந்த வந்துடுறேன், அரை மணி நேரம் இரு.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீக்கிரங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா?
பாகை வாய்க்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்
கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
ராதா கிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு இறுதியிலி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொண்டால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
என்னப்பா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
நான் வடத்துல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஏன்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
என்ன வந்துடுறேன் அரை மணி நேரத்தில்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது.
புண்ணிய பூமியா வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே மல்லா கோட்டை K R V Radha Krishnan அவரது காலை துடி துடிக்கின்றது.
சரி, நான் வந்துடுறேன் வந்துட்டேன்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துட்டிப்பாக ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே காயம்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் போனா தான் சப்ஸ்டியூட் வரணும், ஓகேவா? கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் பாட்டு வியாபாரி சுக்கு என்ற முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்போ வந்திருக்க சேரும் சிறுகுடி நாடு ரப்பு பிரபா நினைவு குழு வாடிவாசல் உள்ள வந்திருக்கா. இந்த ரவுண்டு முடியல கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
கண்ணடித்து கைதேக்கு ஒன்பது நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தும் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
நல்ல சோர கடுகு சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினால் விளையா போட்டு எங்க மாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
தன்னை கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட்
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் K R we construction உரிமையாளர் K R we Radhakrishnan அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கேஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வாங்கப்போ வாங்கப்போ சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுக்குள்ள விரைந்து வாடி வாசலிலே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திருவாதவூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக ரம்பு பிரபா நினைவுக்குழு சேரும் சிறுகுடி நாடு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கொட்டாம்பட்டி அன்பு தம்பிகள் கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
ரம்பு நினைவு குழு ரம்பு பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு.
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்போ எந்திரிச்சுங்க, அப்போ எக்காரணத்து இண்டிவிஜுவல் மட்டும் கொண்ட கூட எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ காயப்பட்டவர்களுக்கு
ஆம்புலன்ஸ் போகணும். வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
அப்போ கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் இறக்கிங்க. ஒரு ஆள் காயப்பட்டிருக்காருன்னா ஒரு ஆள் இறக்கிங்க. நேரம் ஓகே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு விடுவதற்கு காலை அப்போ சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நம்ம
காலையும் சிறந்த காலை.
அப்போ இந்த இருசக்கர வாகனம் எடுங்க, டூ வீலர்லாம் எடுத்துக்க. போ, ஆம்புலன்ஸ் போகணும். அப்போ டாடா ஏஸ் வாடி வாசல் எழுதி டாடா ஏஸ் எடுங்க.
அப்போ அப்போ இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, அப்போ கவலைப்படக்கூடாது. எந்திரிச்சுங்க. சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் அப்போ இண்டிவிஜுவலா எக்காரத்தை கொண்டு உட்கார்ந்து கூடாது, கவனமா இரு.
அப்போ முன்னாடி முன்னாடி இருக்க முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருக்கா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக. அப்போ ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. அப்போ உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. அப்போ ஜீரோ எட்டு எந்திரிச்சுங்க. சீட்டி அடிங்க. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக அப்போ எந்திரிச்சுங்க. சீட்டியை கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அப்போ இந்த டாடா ஏஸ் வாடி வாசல் இருக்கிற டாடா ஏஸ் எடுத்துருக்க, போ, எடுத்துருக்க போ. ஆம்புலன்ஸ் போகணும், ஆம்புலன்ஸ் போகணும், எடுத்துருக்க. கமிட்டி கமிட்டி போங்க, இப்ப மற்ற ஆளுங்க போகாதீங்க, கமிட்டி போங்க.